நிறுத்து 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 நிறுத்துமா.
எப்போ நிறுத்தியாச்சு,
நீ நிறுத்திட்டாலும் மறுபடியும் நிறுத்துன்னு சொல்லும்போது நிறுத்தணும்.
நிறுத்தியாச்சு.
ஆமா, என்ன பாவம் பாவம்னு ஏதோ கேட்டுச்சு, என்னது?
லிங்க் கொடுக்க வந்தேன். சரி, பில்டப் கொடுத்து உங்களை welcome பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கு முன்னாடியே வந்து நின்றுருக்கீங்க.
யாரு யாரு எனக்கு லிங்க் கொடுக்குறீங்களா?
ஆ
எனக்கு லிங்க் எல்லாம் கொடுக்க வேணாம்.
ஆ
ஏற்கனவே அவருக்கு நிறைய பேரோட லிங்க் இருக்கு.
ஓய்யோ, அந்த லிங்கை பத்தி நான் பேச வரல. என்னது இது?
You don't close your mouth. இத பாருமா, என்ன பாவம், யாரு பாவம்?
ஆ இது ஆண் பாவம் பொல்லாதது படத்தோடைய ப்ரீ ரிலீஸ் இவெண்ட். என்ன அப்படிங்கறது தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
சரி சரி இருங்க.
ஆ ஆ
ஆண் பாவம், ஏன் பெண்ணெல்லாம் பாவம் இல்லையா?
அதை நான் கேட்கணும் உங்ககிட்ட.
சொல்லுங்க, டெல் மீ.
டெஃபினட்டா பெண்கள் தான் பாவம்.
ஆண் பாவம் கிடையாது. இங்க பாருங்க, ஏன் அவர் பாவம் இல்லையா? அந்த அம்மா பாவம் இல்லையா?
நான் பாவம் இல்லையா?
மாடு பாவம் இல்லையா? பசு பாவம் இல்லையா? அதாவது ஒரு கவ்வு, அது பாவம் இல்லையா?
ம்
இவ்வளவு ஏமா ஏழு மணி ஈவெண்ட்டுக்கு மூணு மணிக்கே கூப்பிட்டு மேல உட்கார வச்சிருந்தீங்க. இது வரைக்கும் அஞ்சு காஃபி எட்டு வாட்டர் பாட்டில் நான் சாப்பிட்டுருக்கேன். அப்ப நான் பாவம் இல்லையா?
சரி சரி, நான் எத்தனை மணிக்கு வந்தேன்?
ஐ ஆம் பாவம்.